யாராவது இருந்தீங்கன்னா பேசுங்க. திருத்தணி எவ்வளோ நேரமாக இன்னுமா சாப்பிடாம இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன், ரெண்டு வா வாழைப்பழம் சாப்பிட்டேன்டா, பழம் சாப்பிட்டேன். ஆப் நேமா? ஆப்பு வந்துட்டு நீங்கள் வீடியோவா இல்லை ஷார்ட்ஸு பண்ணணும்? வீடியோனா நீங்கள் வீடியோ அப்படின்னா நீங்கள் அது பேர், ஆப்பு பேர் என்னது? வீடியோ மேக்கர் போடுங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு ஆப்பு பேர் அது வந்து வீட்டா நல்லாயிருக்கும். வீட்டோ வீட்டா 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 ட்ரை ட்ரை பண்ணுங்க. ஃபிலிம் மேக்கர் நல்லாயிருக்கும். டயட் டயட்டா? நானா டயட்னா நல்லா சாப்பிட்ணும். ஷார்ட்ஸுக்கா? ஷார்ட்ஸுக்கு வீட்டாவும் நல்லாயிருக்கும் எடிட் பண்ணுறதுக்கு. சங்கர் மாமா வாங்க மாமா. நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பு இன்னுமே தான் மாமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? விஜய் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? அக்கா நல்லா இருக்காங்களா? நலம் முருகா அக்கா நலம். ம் சரிங்க மாமா. என்ன பண்ணுறீங்க இப்போ? நல்லா இருக்கீங்களா? இன்ஜெக்ஷன்லாம் முடிஞ்சதா மாமா? மாமாவை பார்த்தே ரெண்டு மூணு நாள் ஆச்சு. உஷா ஹாய் சொல்கிறாங்க. விஜய் முருகா எதுக்கு மாமா சாரி? ஓகே முருகா, ரொம்ப நன்றி. நன்றிலாம் வேண்டாம். வீட்டா யூஸ் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஹாய் விஜய் சொல்கிறாங்க. எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் அக்கௌண்ட். அஜிஜோ மாமா, நான் அதெல்லாம் கேட்கவே இல்லை. ஏன் மாமா நீங்கள் விடுங்க மாமா. சரி ஏன் மாமா அதெல்லாம் இல்லை மாமா. நீங்கள் எனக்கு வந்தால் மட்டும் போதும். உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? ஏன் மாமா இப்படி நினைக்கிங்க?
அண்ணியாரே சிவா அண்ணா எங்க காணல? சிவா அண்ணா இன்னும் வரல. சிவா அண்ணாவுக்கு இன்னும் போகல போல. எனக்கு தெரியும், ஆனா பண்ண முடியல. ம். பரவாயில்ல மாமா. நான் இன்னைக்கு கம்பெனிக்கு போனேன். குச்சி இல்லையா, சரி இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நேற்றுமே ஒரு ரெண்டு மூணு நாளாகவே குச்சி இன்னும் ஷார்ட்டேஜாகவே இருக்குது. வேலைக்கு சரியாக வரல. தம்பி நல்லா இருக்காங்க மாமா. நேற்றும் சிவா அண்ணா வரல, இன்றைக்கும் வரல. சிவா அண்ணா வருவாங்க சார், நீ லைவ் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. கடையில் யாராவது ஆள் இருப்பாங்கன்ட்டு. சா சாப்பிட்டியா? ஃபேஸ் காமிங்க. விஜி, நீங்கள் எந்த ஊர்? வினோத் சகோ வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உஷா வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சான்னு கேட்காங்க சங்கர் மாமா. டிவி மலை, டிவி திருநெல் திருவண்ணாமலையா? ஃபேஸ் காமிக்கவா? காமிச்சுவோம். காமிக்க தானே? லாஸ்ட் வரைக்கும் லைவ்ல இருங்க, காமிக்க என்ன? ஆமாவா? சரி. விஜி, ஏன் நீங்கள் ஃபேஸ் காட்டினா தான் அந்த லைவ்ல இருப்பீங்களா? இருக்கேன். சரி, லைவ்ல இருக்கிற நண்பர்களுக்கு ஒரு விண்ணப்பம் உங்களுக்கு நான்.